வணக்கங்க. இது என்ன வீடியோன்னா, இன்றைக்கி அமுதமுகில் சமையலில் வந்து தஞ்சாவூர் Thengai Thiruttu pal, தேங்காய் பூ திரட்டுப்பால் அப்போ செமையாக இருக்குங்க. ரொம்ப பொருளெல்லாம் அதுக்கு தேவை. நாட்டு சக்கரை இருந்தால் சேர்த்துக்கலாம், சக்கரை இருந்தால் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஏலக்காய், கொஞ்சம் பாசிப்பருப்பு, கொஞ்சம் நெய், முந்திரி, அவ்வளோதாங்க. ஒரு 5 பொருளை வச்சே நம்ம செஞ்சிடலாம். செமையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. தேங்காய் பால், தேங்காய் வந்து ஸ்வீட்டு செஞ்சோம்னா ரொம்ப ருசியாக தான் இருக்கும். அதனால் நம்ம இந்த இது வந்து எப்படி செய்கிறதுன்னு நான் வீடியோவில் காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தேங்காயை மிக்சி சாரில் மாற்றி நல்லா நைஸாக அடிச்சுட்டு வந்துடுவோம். ரொம்ப தண்ணி விட வேண்டாம், அப்புறம் வேணாலும் கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். ஏன்னா செதறும் இல்லையா, அதனால் ஒரு அரை டம்ளர் விட்டு இதை நல்லா பேஸ்ட்டாக அடிச்சுக்குங்க.
இந்த தேங்காய் பூவை வச்சு நம்ம திரட்டு பால் செய்கிறதுக்கு வந்து பாசி பருப்பை வந்து 2 ஸ்பூன் எடுத்துக்குங்க. கடாயில் வச்சு அப்படியே பொன்னிறமாக கருக விடாமல் வறுத்துக்குங்க. அதை அப்படியே பவுட்ரு பண்ணி தான் சேர்க்க போகிறோம். அதனால் பொன்னிறமாக வறுத்துக்குவோம்.
ரெண்டு ஏலக்காயும் போட்டு வறுத்துக்குவோம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இந்த முந்திரியை வறுத்துக்குவோம். இப்போ வறுபட்டுருச்சு, எடுத்துருவோம். கடாய் வச்சு அரைச்ச தேங்காய் பாலை
அதே கடாயில் வந்து நெய் வறுத்ததில் இந்த தேங்காய் அடித்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்குங்க. கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப நைஸாக அடிக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அடிச்சு, எந்த இனிப்பு செஞ்சாலும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். இதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிட்டு அடி பிடிக்காமல் மெதுவாக அப்படியே கிண்டிக்கிங்க. கொஞ்சம் பொறுமையாக கிண்டணுங்க.
நல்லா இப்படி சுண்டி வரையிலே நம்ம அடித்த, அதாவது பாசி பருப்பு வறுத்தோம் இல்லையா, ஏலக்காய் அதுவும் இப்போ இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்குவோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு நாட்டு சர்க்கரையோட கிண்டிக்கிங்க.
கொஞ்சம் சுருண்டோடனே நெய் சேர்த்துக்குங்க. ரொம்ப வேண்டியதில்லை, கொஞ்சமாக நெய் சேர்த்து அடி பிடிக்காமல் இருக்கும். அதனால் நல்லா எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து அப்படியே தட்டி தட்டி கிண்டிக்கிருங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கவனமாக நீங்கள் கிண்டிக்கிங்க. இன்னும் கொஞ்சம் நெய் விட்டு நம்ம நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நல்லா கிண்டிக்கிங்க. வேணாட்டினா நீங்கள் 2 ஸ்பூன் விட்டதோட விட்டுறலாம், போதும். நம்ம நெய் விட்டோம் இல்லையா, அதனால் நம்ம கிண்ட கிண்ட அது கொஞ்சம் கெட்டி கொடுக்கும். அதனால் பொறுமையாக அந்த பாருங்கள், சட்டியை பாருங்கள், அடியே பிடிக்காம தான் நான் கிண்டிகிட்ருக்கேன். இந்த மாதிரி சிம்மில் அடுப்பை வச்சிங்கன்னா பிடிக்காது. லேசாக அடுப்பை வச்சு நீங்கள் விறகடுப்பில் செய்கிறன்னா கூட லேசாக எரிஞ்சு செய்யலாம். எல்லாத்துலேயுமே இது செய்யலாம். அல்வா கிண்டுறது மாதிரி தான் பதம் வரணும். அதனால் நம்ம பொறுமையாக கிண்டிக்கிட்டு தாங்க இருக்கணும். கவனமாக நீங்கள் அங்கிட்டு இங்கிட்டு வச்சுட்டு போயிடாதீங்க, உடனே கருகிரும் தேங்காய் இல்லையா. அதனால் நம்ம அங்கனே நின்று தான் செய்யணும் ஸ்வீட்டை. நம்ம கிண்ட கிண்ட அந்த கெட்டி பதம் வந்துடும் உங்களுக்கு. அதனால் கவனமாகவே கிண்டுங்க.
பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து வறுத்து வச்ச நெய்யில் வத்தலை வந்து அதை சேர்த்துட்டு உங்களுக்கு தட்டுக்கு மாற்றி காமிக்கிறேன். இங்கே தஞ்சாவூர் திரட்டு பால் வந்து தேங்காய் பால் திரட்டு பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் கரண்டியில் கொஞ்சோண்டு நெய் தடவிக்கிட்டு அப்படியே நம்ம சேவ் பண்ண வேண்டியதான். பாருங்கள், செமையாக இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு சாப்பாட்டில் வைக்கலாம். செம்மையாக இருக்குங்க. இது ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே செய்யக்கூடியது தான். பர்ஃபெக்டாக வந்துச்சு எனக்கு. இந்த மாதிரி நெய்யை ஒரு கரண்டியில் இது பண்ணிக்கிட்டாலும் சரி, நீங்கள் அப்படியே போட்டுக்கிட்டு சாப்பிட்டுட்டாலும் சரி, அவ்வளோ அருமையாக வந்துச்சு எனக்கு. உங்களுக்கும் வரும் கண்டிப்பாக. அந்த இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நன்றிங்க.